தற்போதைய அண்மைச் செய்தி, பீகாரில் முதற்கட்ட சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். பீகாரில் நாளை மறுநாள் முதல் கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் ஓய்ந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். முதல் கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் பீகாரில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் தற்போது அதற்கான தேர்தல் பிரச்சாரமானது இன்றுடன் ஓய்ந்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், நாட்டிலேயே நான்காவது அதிக சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமான பீகாருக்கு இரண்டு கட்டங்களாக சட்டமன்ற தேர்தலை நடத்துகிறது இந்திய தேர்தல் ஆணையம். பீகார் மாநிலத்தில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இதில் முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும், ஆக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவை நடத்துகிறது தேர்தல் ஆணையம். இதுல நாளைய மறுதினம் முதற்கட்டமாக நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு முன்பு அரசியல் கட்சியினருடைய பிரச்சாரங்கள் ஓய்வடைய வேண்டும் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறை. இந்த விதிமுறையின் அடிப்படையில கடந்த சில வாரங்களாகவே மிக தீவிரமாக பீகார் மாநிலத்தில் நடைபெற்று வந்த தேர்தல் பரப்புரை என்பது சரியாக ஐந்து மணிக்கு ஓய்வடைந்திருக்கிறது. குறிப்பிட்ட நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளை தவிர ஏனைய பிற நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் தொடர்ந்து பிரச்சாரங்களை செய்து கொள்ளலாம் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இந்த நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலுமே பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், ஆர்ஜேடி, ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் நேரடியாக போட்டியிடக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு வேட்பாளர்கள் தற்போது களத்துல இருக்கிறார்கள். இந்த நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் இந்த நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள்ல வாக்குச்சாவடி மையங்களை அமைத்து தேர்தலுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தயாராகி இருக்கக்கூடிய நிலையிலே அரசியல் கட்சிகள், குறிப்பாக தேசிய கட்சிகள்ல தொடங்கி மாநில கட்சிகள், பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், பிரதமர் நரேந்திர மோடி, அதே போல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா, காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, நாடாளுமன்றத்துடைய மக்களவை தலைவர் ராகுல் காந்தி, அதே போல வயநாடு மக்களவை உறுப்பினர் பிரியங்கா காந்தி, இப்படி நட்சத்திர பரப்புரையாளர்கள் பலருமே தொடர்ச்சியாக அவரவர் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து கடந்த சில நாட்களாக தீவிர பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு வந்தார்கள். இதில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆளக்கூடிய அரசுக்கும் மத்தியில ஆட்சி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மகாகத்பந்தன், அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி முன்வைத்திருந்தது. அதே போல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி ஒருவேளை பீகார் மாநிலத்தில் அமைந்தால் மாஃபியாக்கள் இன்னும் அதிகரித்து விடுவார்கள் என்று பாஜக தங்களுடைய பிரச்சாரங்களை எல்லாம் தீவிரப்படுத்தியிருந்தார்கள். இருதரப்புமே பரஸ்பர குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்திருந்த நிலையில இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் என்பது மிகவும் பரபரப்பாகவே காணப்பட்டது. இப்படி பரபரப்பாக காணப்பட்ட தேர்தல் பிரச்சாரங்கள் தான் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு முன்பாக வாக்குப்பதிவிற்கு முன்பாக முடித்துக் கொள்ளப்பட வேண்டும் என்ற விதிமுறையின் அடிப்படையில் இன்று மாலை ஐந்து மணியோடு இந்த நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலேயுமே பிரச்சாரங்கள் ஓய்வடைந்து இருக்கிறது. எனவே நாளை ஒரு தினம் இருக்கிறது. நாளை மறுநாள் காலை எட்டு மணிக்கு பீகார் மாநிலத்தில் நூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலேயுமே வாக்குப்பதிவு தொடங்குகிறது என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. வினோத்.
முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கான தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் பீகாரில் ஓய்ந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.